மக்கள் பணியாற்றுவதற்குமாக ஒரு அலுவலகத்தை இன்று திறந்திருக்கின்றோம். எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எங்கள் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய வாழ்த்துக்களோடு, எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் சின்னவர் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடும், எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் சூமு அவர்களுடைய அறிவுறுத்தலோடு இந்த அலுவலகத்தை திறந்திருக்கின்றேன். இந்த அலுவலகம் காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரையிலும் திறந்திருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதற்கு விரைவில் ஒரு எண்ணை அறிவிக்கின்றேன். 24 மணி நேரமும் அதில் தொடர்பு கொள்ளலாம். அதோடு மட்டுமல்ல, என்னுடைய எண் எல்லோருக்கும் மேக்சிமம் தெரியும். அவர்களும் என்னை தொடர்ந்து தொடர்பு கொள்ளலாம். அவர்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் அல்லது குறைகள் எது இருந்தாலும் சொன்னால் எவ்வளவு விரைவாக அதை தீர்க்க முடியுமோ அவ்வளவு விரைவாக தீர்ப்பதற்கு நான் பாடுபடுவேன் என்று கூறிக்கொள்கின்றேன்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.